Om Sairam. என் அன்பு குழந்தையை, சின்னஞ்சிறு விதை போலவே நீ செய்யும் ஒவ்வொரு முயற்சியும் கண்டிப்பாக பின்னாளில் வெளிச்சம் போல் உனக்கான வெற்றியை தேடித்தரும் என்று சொன்னேன் அல்லவா உன் சாயி. இதோ இன்று இரவுக்குள் ஒரு அதிரடி மாற்றம் கிடைக்கப் போகிறது என் பிள்ளைக்கு. உன் பழைய வாழ்க்கை திரும்ப கிடைக்காது. உன்னுடைய புதிய வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று தெரியாது. ஆனால் இப்போது இருக்கும் வாழ்க்கையை அழகாக வாழ்ந்துவிட்டு செல் தங்கமே. பொறுமையாக இருக்கணும். இந்த நேரத்தில் உனக்கு தேவையான ஒன்று பொறுமை. உனக்கு தேவையானவற்றை சரியான நேரத்தில் உன்னை வந்தடை செய்வேன். உனக்கு பார், இனி ஒவ்வொன்றாக நல்லது நடக்கப் போகிறது. நீ நிச்சயம் வாழ்க்கையில் முன்னேறுவாய். உன் மனதில் எதிர்காலத்தை பற்றிய பயம் இருந்தால் இப்போதே இதை தூக்கி எறிந்துவிடு சொல்கிறேன். எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடணும் என்று சொல்கிறேன். ஆனால் நீயோ கேட்க மாட்டேங்கிறாய். குழப்பத்தோடு உன்னுடைய மனதை குழப்பத்தோடு வச்சுக்கொண்டு அழுது கொண்டே இருக்கிறாய். அழுகை இருக்கக்கூடாது. அழுகை இருந்தால் உன்னை குனிய வைத்து விடுவார்கள். மகிழ்ச்சியை விடப் போகிறாயா? மகிழ்ச்சியை விட்டுவிட்டால் வாழ்க்கையே சுருங்கிவிடும். நீ வாழ்க்கையை துணிச்சலோடு வாழ வேண்டாமா? வாழ்க்கையில் வரும் சவால்களை சமாளித்து கொள்ள பழக வேண்டாமா? நீ எப்படி இப்படி இருக்கிறாய்? ஏன் இப்படி இருக்கிறாய்? வாழ்க்கையில் சாதிக்க நீ நிறைய கற்றுக்கொள்ளணும். தோல்வி என்பது நீ எடுக்கும் முயற்சிகளில் தோற்பது அல்ல. எந்த முயற்சியும் எடுக்காமல் இருப்பதுதான் மாபெரும் தோல்வி. சோம்பேறியாக இருக்கப் போகிறாயா? சோம்பேறியும் செயலிழந்த நிலையும் கோழைகளுக்குத்தான் உரியது. அது உனக்கு வேண்டாம். நீ கோழையா? இல்லையே. உன் பலவீனங்களை தூக்கி எறிந்து வாழ்க்கை போராட்டத்திற்கு தயாராக இரு. துக்கங்கள் ஏற்பட விதிதான். அந்த விதியையே நினைத்து கொண்டிருந்தால் என்னாகும்? எதிர்ப்பைக் கண்டு ஏன் அடிபணிந்து கொண்டிருக்கிறாய்? போராட கற்றுக்கோ. ஓடி ஒளிவது நல்லதா தங்கமே? ஓடி ஒளிந்து கொள்வது பிரச்சனைகளுக்கு தீர்வே இல்லை. எது வந்தாலும் முனைப்போடு எதிர்கொள்ளணும் நீ. ஏன் உனக்கு சக்தி இல்லையா? ஏன் கடமையிலிருந்து நழுவிக் கொண்டிருக்கிறாய்? அனைத்தையும் இழந்து விடுவாய் கடமையிலிருந்து நழுவிக் கொண்டிருந்தால். உன்னுடைய எதிரிகளை தோற்கடித்து வளமான ராஜபோகத்தை அனுபவிக்க வேண்டாமா?
அழிவில்லாத வெற்றி வேண்டாமா? நல்ல வாழ்க்கை வேண்டாமா? செல்வம் வேண்டாமா? உனக்கு வீரம் என்று ஒன்று இருக்க வேண்டாமா? என்ன, நேரமும் சூழ்நிலையும் எப்போதும் மாறும். எனவே யாரையும் குறைவாக எண்ண வேண்டாம் தங்கமே. ஆம் தங்கமே, உயிருள்ள பறவைக்கு எறும்பு உணவு, ஆனால் உயிரற்ற பறவையோ எறும்புக்கு உணவு. ஒரு மரத்தில் பல்லாயிரம் தீக்குச்சிகளை உருவாக்கலாம், ஆனால் அதே ஒரே தீக்குச்சியினால் பல்லாயிரம் ம மரங்களையும் அழித்து விடலாம். யாரையும் குறைவாக எண்ணக்கூடாது. பல்லாயிரம் மரங்களை அழிக்கலாம் என்றால் யோசிச்சுக்கோ. நேரமும் சூழ்நிலையும் எப்போதும் மாறலாம். நல்லதை நினைத்துவிடு, நாளும் நாள் பொழுதும் நல்லதையே செய்துவிடு. யாரையும் காயப்படுத்தி விடாதே, வேண்டாம், அது உன் வேலை அல்ல. நீ உண்மையிலேயே யார் என்று புரிந்து கொள்ளாத ஒருவரை பிடித்து கொண்டிருப்பதை விட சில நேரங்களில் அவர்களை கைவிட்டு முன்னே செல்வதுதான் நல்லது. நீ அவர்களுடன் இல்லாததன் வழியே அவர்கள் உணரும் நேரம் கண்டிப்பாக வரும். உன் முக்கியத்துவம் ஒரு நாள் கண்டிப்பாக புரியும். உன்னோடு தொடர்ந்து வர முடியாத மதிப்பில்லாத அந்த உறவை நினைத்து நீ உன் இதயத்தை காயப்படுவதை முதலில் நிறுத்து. உன் மீது அக்கறைப்படும்படி யாரையும் கட்டு கட்டாயப்படுத்த முடியுமா? இல்லையே. இல்லை உனக்கு உண்மையாக இருக்கும்படி யாரும் கட்டாயப்படுத்த முடியுமா? இல்லை, அதுவும் இல்லை. உனக்கு பிடித்த நபராக இருக்க நீ ஒருவரை கட்டாயப்படுத்த முடியாது, அவர்களாகத்தான் இருக்கணும். உண்மை என்னன்னா, சில சமயங்களில் நீ நினைக்கும் ஒரு நபரோ உன்னுடன் இல்லாமல் போனால் நீ அங்கு சிறந்தவனாக தெரிவாய். உன் வாழ்க்கையில் வரும் விஷயங்கள் எல்லாம் உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதை என்று நினைப்பதை மட்டும் நிறுத்திவிடு. சில விஷயங்கள் தோல்விகளை கொடுக்கும், சில சிலது பாடங்களை கொடுக்கும், சிலது வருத்தங்களை கொடுக்கும், சிலது போராட்டங்களை கொடுக்கும். எல்லாம் ஒரே மாதிரியாக கொடுக்காது. அனைத்தும் கலந்தது தான் வாழ்க்கை, மிக்சரான வாழ்க்கை. அன்பை காட்ட நீ செய்யும் அனைத்திலும் கவனமாக இருக்கணும். உன்னிடம் உன்னிட்ட இருக்கிற ஒன்றை இழந்து ஒன்றை பெற முயற்சிக்காதே, வேண்டாம். நீ ஒருவருக்கு கொடுக்கும் அன்பை திருப்பி செலுத்த தயாராக இல்லாத ஒருவரிடம் உனக்கு தேவையான உறவை பெற முடியுமா? இல்லையே. நீ ஒருவரை சந்தித்துவிட்டு அவர்களால் காயப்பட்டுவிட்டு அவர்கள் உனக்கானவர் இல்லை என உணரும்போது அது கஷ்டமாகத்தானே இருக்கிறது. யோசிச்சு பார், உனக்கு இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்குது, நடந்தும் இருக்கும், நடந்து கொண்டும் இருக்கும். ஒவ்வொருவருக்கும் ஒரு சிலதாக இருக்கும். நீ இரவுல தூங்குவதற்கு முன் எத்தனை உறவு இரவுகள் அழுதாலும் இறுதியில் ஒரு நாள் உன் முந்தைய உறவிலிருந்து விடுபடுவாய். மேலும் அடுத்து உனக்கு என்ன தேவை என்பதை தெளிவாக கண்டுபிடிப்பாய். அந்த நேரத்தில் உன்னுடைய முந்தைய உறவில் விஷயங்கள் ஏன் கைகூடவில்லை என்பதை உன் எதிர்காலம் உனக்கு புரிய வைக்கும். உண்மைதானே?
ஏன் தரமில்லாத உறவில் இருக்கிறாய்? தரமில்லாத உறவில் இருப்பதை விட தனிமையில் இருப்பதுதான் உனக்கு நல்லது. சொல்வதை கேட்டுக்கோ. நல்லவர்களிடம் பழகு, தப்பானவர்களிடம் பழகாதே. அவர்கள் உன்னை அவர்களுக்கான ஒரு விருப்ப பொருளாக மட்டுமே பார்த்தால் அவர்கள் உன் வாழ்க்கையில் முன்னுரிமை பெற தகுதி அற்றவர்கள். தெரிஞ்சுக்கோ, புரிஞ்சுக்கோ. உன்னை பின்தொடராத ஒருவரை ஒருபோதும் நீ பின்தொடரக்கூடாது மகளே. உண்மையாகவே உன்னிட்ட உன்னை நேசிச்சிருந்தா உன் கண்ணீரில் கண்ணீரை வரவிட மாட்டார்கள். நல்லா தெரிஞ்சுக்கோ. உனக்கு ஒன்றுனா துடிச்சு போவாங்க, தவித்து போவாங்க, தேடி ஓடி வருவாங்க. நீ வேண்டவே வேண்டாம் என்று விட்டு விட்டு செல்லும் போதே தெரிஞ்சுக்கோ, அங்கே வேறு ஏதோ ஒரு புது உறவு வந்து விட்டது, அதனால் பழைய உறவு கசந்து விட்டது என்று விருப்பம் இல்லாமல் விலகிச் செல்பவர்களை காரணம் கேட்டு கஷ்டப்படுத்தாதே. இதுவும் கடந்து போகும், உன் இதயமும் கடந்து செல்லணும். நான் சொல்வது புரிகிறதா? புரியணும். புரியவில்லை என்றாலும் திரும்ப கேள், புரியும். இதில் தான் சிக்கிக்கொண்டாய். உன்னை யார் கைவிட்டாலும் என் கைகள் மட்டும் உன்னை விட்டு விடாது. ஞாபகத்தில் வச்சுக்கோ. உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நடக்கப் போகிறது. கேட்டது கிடைக்கப் போகிறது, நினைத்தது நடக்கப் போகிறது. இன்று முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிகளும் வெற்றி படிகளாக மாறும். இதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. கவலையே படாதே. சிலருக்கு நீ மகிழ்ச்சியாக இல்லைன்னு தெரியக்கூடாது, சிலருக்கு நீ மகிழ்ச்சியாக இருக்கும்னு தெரியக்கூடாது, சிலருக்கெல்லாம் நீ இருக்கிறாய் என்பதே தெரியக்கூடாது. நான் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கோ. உன்னிட்ட இருக்கிறத வச்சு வாழ பழகு, அதுதான் உனக்கு நல்லது. துண்டிக்கப்பட்ட தண்டவாளத்தில் ரயில் தனது பயணத்தை தொடருமா? இல்லையே. குழப்பமான மனநிலையில் உன்னால் முன்னேற முடியாது. நான் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கோ. ஓம் சாய்ராம்.